Tiruvannamalai மாவட்டம் கொட்டக்குளம் ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் கழிவறைகள் பூட்டி வைக்கப்பட்டுள்ளதால் மாணவர்கள் இயற்கை உபாதை கழிக்க வெளியே செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முருகன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். tiruvannamalai மாவட்டம் செங்கம் அடுத்த கொட்டக்குளம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் சுற்று வட்டார பகுதியிலிருந்து சுமார் 180 பள்ளி மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் கழிவறைக்காக வெளியில் செல்லும் அவலம் ஏற்பட்டுள்ளது. ரூபாய் 5,17,000 மதிப்பீட்டில் கழிவறை கட்டிடம் இருந்தும் பூட்டி வைக்கப்பட்டுள்ளதால் இயற்கை உபாதை கழிப்பதற்காக அருகிலுள்ள ஆற்றுக்கு செல்வதால் பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்து வருகின்றனர். தங்களது பிள்ளைகள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என கருதி அனுப்பி வைக்கும் பெற்றோர்களுக்கு இது போன்ற செயல் பெரும் வருத்தம் அளிப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். மேலும் மாவட்ட நிர்வாக பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் பள்ளி பிள்ளைகளை வெளியே அனுப்பாமல் பள்ளிக்கு உள்ளே இருக்கும் கழிப்பறையை திறந்துவிட கோரிக்கை வைக்கின்றனர். பத்மநாபன்.
உங்களுக்கு நன்றி முருகன்.